வணக்கம். திருச்சியில் வந்து புதுசாக நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். டபுள் பெட்ரூம் வீடு, புதிய வீடு. இந்த வீடு வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, இதோட விலை என்ன, இதோட உள் அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இது வரைக்கும் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, நமக்குன்னு வந்து ஒரு புதுசாக ஒரு வீடு வந்து வாங்கணும் அது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எய்ம் பண்ணுறீங்க. ஆனால் அவ்வளவு பணம் நம்மள்கிட்ட இல்லையே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு யோசனை வரும். அப்போ இந்த வீட்டை வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து இந்த வீட்டை வாங்கலாம். ஏன்னா ஒரு ஒரு நாலுல இருந்து அஞ்சு லட்சம் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து வாங்கலாம். நீங்கள் வந்து லோன் போட்டு நீங்கள் வந்து இந்த வீட்டை வாங்கலாம். ஏன்னா இந்த வீட்டோட டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கிளியராக இருக்குது. பேங்க்கில் ஒரு லோனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கேட்பாங்களோ அதை பற்றி அனைத்து டா டாக்குமெண்ட்டுமே வந்து கிளியராக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து பார்வையிட விரும்புகிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வீடு அமைந்துள்ள அந்த பகுதியை சுற்றியுள்ள பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குது, அதனோட உள் அமைப்புகள், அதாவது கார் பார்க், கிச்சன், பெட்ரூம் இதெல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடு தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடு. இந்த பச்சை மற்றும் மஞ்சள் நிறம் கலந்து ஒரு பெயிண்ட் பெயிண்டிங்கில் உள்ள இந்த வீடு தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடு. இதோட உள் அமைப்புகள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. முன்னாடி வந்து பார்த்தோன்னா கார் பார்க்குக்கு தனியாக ஒரு கேட் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம உள்ள நடந்து போகிறதுக்கு வந்து தனியாக ஒரு கேட்டு, ரெண்டு கேட்டு வந்து இருக்கும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல வந்து போட்டிருப்பாங்க. அது மாதிரி இந்த வீட்டோட லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தோன்னா மெத்தைக்கு செல்லக்கூடிய அந்த படிக்கட்டு வந்து அமைஞ்சிருக்கும். தெற்கு திசை பார்த்த வீடு, லெஃப்ட் சைடில் வந்து படிக்கட்டு. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே செல்லக்கூடிய அந்த மெயின் நிலை வந்து வரும். மெயின் நிலை, மெயின் டோர் எல்லாமே வந்து பார்த்தோன்னா தேக்கில் போட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா வெளிப்புறமாக திறக்கிற மாதிரி ஒரு சேஃப்டி கேட் வந்து எம்எஸ்ல வந்து போட்டிருப்பாங்க. அந்த கேட்டு வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த உள்ளார உள்ள நிலை வந்து உள்பகுதியாக திறக்கிற மாதிரி இருக்கும். சிங்கிள் டோர் தான்.
நம்ம வீடு வாங்க போகிற பகுதி வந்து கே கே நகர்ல இருந்தோ அல்லது பஞ்சப்பூர்ல இருந்தோ ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் செமி ரிங் ரோடு அமை அந்த பகுதி செமி ரிங் ரோடு அமைந்துள்ள அந்த பகுதியிலிருந்து நமக்கு வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த வீடு வந்து கரெக்டாக கே கே நகர்ல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த வீடு வந்து கரெக்டாக ஓலையூரில் தான் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நாம வாங்கக்கூடிய பகுதி வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய பகுதியாக இருக்கணும். அது மாதிரி அந்த வீடு வந்து பிற்காலத்தில் நம்ம விற்றாலும் வந்து நல்ல ஒரு விலைக்கு அந்த பகுதி வந்து மார்க்கெட் வேல்யூ வந்து நல்ல விலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பகுதியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பகுதியை வந்து சூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட விலை என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த நாற்பத்தி ஏழு லட்சம் வந்து உறுதியான விலை இல்லை. உங்களுக்கு வந்து வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஓனர்கிட்டே நீங்கள் வந்து நேரடியாக டீல் பண்ணி பேசலாம். கண்டிப்பாக குறைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இந்த வீட்டுக்கான டாக்குமெண்ட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குது. அதனால நான் முன்னாடியே சொன்னது போல் நீங்கள் வந்து ஃபுல் அமௌண்ட் கொடுத்து நம்மளால் இப்போதைக்கு வீடு வாங்க முடியாது அப்படின்னா நீங்கள் லோன் போட்டு கூட நீங்கள் வீடை வாங்கிக்கலாம். அதனால நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க்லேயே கூட நீங்கள் பேசலாம். இல்லை வேறு பேங்க்கில் வாங்கி கொடுக்கணும்னாலும் அதுவும் வந்து அந்த ஓனர் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அதனால நீங்கள் வந்து இந்த பகுதியில் வீடு வாங்கும் முதல்ல நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்கள் வந்து இந்த வீட்டை பார்வையிடணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.